பன்னிரு கண்ணும் பவளத்து வாயும் நன்னெறி நெற்றியில் நகமணி ஆறு முகமும் தனியுரியாடும் தேவிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளத்து வாயும் நன்னெறி நெற்றியில் நகமணி ஈராறு செவியும்
அங்க போய்க்கோ மணி, சைடுல போய்க்கோ. ஆ, ஸ்டூல்லையா?
நன்னணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மாறும் செப்பளவும் பெயர் திருவருந்தியும் துவண்ட மருங்கில் குண்டமும் பட்டு நவரத்னம் பதித்த சீராரும் திருத்தொடையழகும் என்னை உகந்தாடும் திருமதியதனில் இளம் கொடை விளங்க செககண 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 செகண மொக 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 ந நக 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 ந டெகு
ஸ்டூல்லையா? கீழே இருக்கட்டும் சாமி, கீழே வைக்க சொல்லியா? ஸ்டூல்ல வைக்க சொல்லுக்காரு சாமியா. சாமி ஸ்டூல கேட்கறதா? கீழே வைக்க சொல்லியா? கீழே வைக்க சொல்லியா?
ஸ்டூல் இருக்கு,
டெகு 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 ர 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 ரி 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 to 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 to
ஸ்டூல் இருக்கு சாமி. வேண்டாம், தெரிக்கும் பூரா தெரிக்கும், கீழே தெரிக்கும்ல.
டகு டகு டெகு டெகு டகு டெங்கு விந்து விந்து மயிலான் விந்து மோது ஒன்று
பூரா கீழே பூரா தெரிக்கும், வாழ போவோம். உட்காந்து உட்காந்து மணி
அங்கன போய் தள்ளி நிக்க வேண்டியா நீ? இடம் இல்லையா உனக்கு?
உதவும் லா லா
ஆ, அப்படி இல்லை, சைட்ல இல்லை, அப்படியே இல்லை.
லீலா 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 வினோதன எந்தனையாளும்
ரோஹரா.
வேண்டும் வரமகிழ்ந்துதவும்
வேல் முருகனுக்கு
என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியார் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க கொடி புனை நெற்றியை புனிதமே காக்க.
அதான் சவுண்டை குறைச்சிட்டு அப்படியே கொடு.
ரோஹரா ரோஹரா ரோஹரா.
ரோஹரா.
பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குருவின் குருவிற்கு, குருநாதருக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அரோகரா அரோகரா.
ரோஹரா. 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 ரோஹரா.
மைக்கை போட்டு அரோகரா சொல்லுங்க.
அரோகரா
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி வாழாண்டாயுத வாணிக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. கந்தா கடம்பனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, கந்தா கடம்பனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு ரோஹரா. அது போடுறா, அது ஒரு திக்கம் ஓடட்டும்டா.
சாமி சாமி அரோகரா போ சொல்ல வேண்டாமா?
அதான் சாமி, அது ஒரு திக்கம் நைஸா ஓடட்டும் சாமி, நம்மளும் சொல்றேன்னு சொல்லுவோம் சாமி.
அதற்கு எதாவது செய்யுங்க. உங்களுக்கு என்ன என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
சரி.
அரோகரா சொல்லி ஒரு சாமி வெளியா பாட்டை போட்டா எப்படி தெரியும்?
இதுக்கு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க, அதாவது மா- மாத்துறதுக்கு அபிஷேகம் பண்ணதை.
பாட்டை போட்டு விட்றா.
போய் போதும், அவ்வளவுதான். அப்படியே நைஸா ஓட்டு.
கை காலில் தானே இருக்கு.
சந்தனம் தெரியும்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தமிழ் குமரனுக்கு, செந்தமிழ் குமரனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, எங்கு நிறைந்தவனுக்கு, ஏழை பங்காளனுக்கு, ஏழை பங்காளனுக்கு, சாமிமலை முருகனுக்கு, கழுகுமலை கந்தனுக்கு, கழுகாச்சல மூர்த்திக்கு, கழுகாச்சல மூர்த்திக்கு, தணிகைமலை ஆண்டவனுக்கு, தணிகைமலை ஆண்டவனுக்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வாங்கி நின்றவனுக்கு, வேல் வாங்கி நின்றவனுக்கு, வேதனைகள் தீர்ப்பவனுக்கு, வேதனைகள் தீர்ப்பவனுக்கு, வேல் வாங்கி நின்றவனுக்கு, வள்ளிமணாளனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, சூரசம்ஹாரனுக்கு, சூரசம்ஹாரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
தலையிடுறேன், நேரம் நிமித்துறான். செல்ல மட்டும் இப்படி கேட்டியானே தலையை
வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் குமரனுக்கு, செந்தமிழ் குமரனுக்கு, பழனிபால தண்டாயுதபாணிக்கு ரோஹரா
ரோஹரா.
பின்னால பின்னால இருக்கவங்க ஊத்தும்.
ரோஹரா ரோஹரா.
அது பின்னால உள்ள குழியில ஊத்தும்.
ஏய், இந்த குழிக்குள்ள ஊத்து.
குமரனுக்கு ரோஹரா.
ரோஹரா.
வடிவேல் குமரனுக்கு
வேல்முருகனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, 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 பச்சை மயில் வாகனனுக்கு, பச்சை மயில் வாகனனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா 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 ரோஹரா.
ரோஹரா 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 ரோஹரா.
தாமதமே கேட்டதுவே காத்த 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 கனகமே காத்த நோக்க நோக்க
வேல்முருகனுக்கு, கந்தா கடம்பனுக்கு, கதிர்வேல் அழகனுக்கு, கதிர்வேல் அழகனுக்கு, எங்கும் நிறைந்தவனுக்கு ரோஹரா.
கிலோ
காக்க காக்க சடையர காக்க
இல்லையா? நிறைஞ்சிருச்சுல கீழே.
அது விபூதி வைக்கும்போது தனியாக வச்சுக்கோ, வேற தாம்பாளம் வச்சுக்கோ. விபூதி அது பூஜைக்கு அப்படியே.
ஆமா, விபூதி விபூதி எடுத்துடணும்.
ஆமாம், அது அப்படியே வேற தாம்பாளம். அதை கடையில் விபூதி இப்போ வச்சுருங்க.
இந்த தட்டு தான் ரெண்டு தட்டு தான்.
இன்னொரு தட்டு சின்ன தட்டு இருக்கு
சின்ன தட்டு அந்த உள்ள வச்சிருக்கோம் ரெண்டு தட்டு.
அதை எடுங்க, அதை எடுத்து அதை மாற்றிக்கணும், இன்னொரு மாற்றிக்கணும்.
தேன் தேன் எடுத்து கொடுங்க சாமி. சாமி தேன் இருக்காங்க.
சாமி, அந்த லெமனை எடுத்துருங்க. அத
லெமனு இங்கிலீஷு.
ஏய், இந்த பாட்டில் எடுங்க.
ஆ
மாற்றி சாமி கை கழுவிடுவோம்.
ஆ?
இங்க வரு ரோஹரா.
அபிஷேகம் பண்ணும்போது மேல இருந்து ஊத்துட்டோம்.
ஏய்,
ஏ பழனிசாமி, ரோஹரா.
வேல்முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, தேனாபிஷேக பிரியனுக்கு, தேனாபிஷேக பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, தேனாபிஷேக பிரியனுக்கு, எங்கும் நிறைந்தவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வள்ளிமலாளனுக்கு, வள்ளிமலாளனுக்கு, வள்ளிமணாளனுக்கு, தெய்வானை நாதனுக்கு, தெய்வானை நாதனுக்கு, தேனாபிஷேக பிரியனுக்கு, தேனாபிஷேகம் கொண்டவனுக்கு, தேனாபிஷேகம் கொண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
சாமி, நம்ம வீட்டுல ஒரு வாளி இருக்கோம், வாளி. நம்ம வீட்டுல
வேல் முருகனுக்கு,
வேல் முருகனுக்கு
வாளி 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 வெத்து வாளி வெத்து வாளி எடுத்துவா.
வேல் குமரனுக்கு, செந்தமிழ் குமரனுக்கு ரோஹரா
பிளாஸ்டிக் வாளி சாமி.
அரோகரா
ரோஹரா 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 ரோஹரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
தாம்பழத்துக்கு
பெரியப்பா
ஒதுக்கிட்டு போ.
பெரியப்பா அந்த கோயில்ல இருக்கு பெரியப்பா.
குறுக்க மறிச்சிட்டு அடுத்த நடக்க வேண்டாமா? எப்படி இருப்பாங்க?
எடு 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 எடு.
நான் செவ்வாய்க்கிழமை பெரியப்பா.
டென்ஷன் ஆயிரும் முருகா.
ஆ பெரியப்பா.
முருகா
ஆ
ஏய் ஆப்பிள, அப்படி பார்த்தா நீ குறுக்க மறைச்சிருக்க.
சும்மா
ஒரே வீடியோ எடுத்து போட்டுட்டே.
ஏப்பா ஏப்பா
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா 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 அரோஹரா
ஆமா பெரியப்பா, நான் கேட்க நினைச்சேன், உன்கிட்ட சொல்ல நினைச்சேன், காலையில மறந்து வச்சு பெரியப்பா. அதான் பெரியப்பா, நான் காலையில வந்து அதுக்கு மறந்துட்டேன். நான் வந்தேன்ல, அது சொல்லும் போது மறந்துட்டேன், நான் பேசிட்டே வந்துட்டேன். இப்போ பிற வாரம் பெரியப்பா, அந்த அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, இந்த முடிச்சு ஓடியாந்துடுறேன். காலைல வந்து வாங்கிக்கிறேன் பெரியப்பா.
வீடு பாய்க்கு தொடச்சி வச்சுக்கா கந்தாமே வீடு பாய்க்கு.
சரி பெரியப்பா. ஆ திருச்சிக்காரு ஃபோன் போட்டாரு, என்ன என்கிட்ட ஒன்றும் கேட்கல அப்படின்ட்டாங்க.
ஆ வருவோன்னு சொல்லு.
நான் அப்படி சொல்லிட்டேன்.
ஆ சொல்லிடு.
அதான் திருப்பி என்ன உங்க காலைல வருவாங்க பார்ப்போம், நீ பார்த்து பேசிட்டாங்க.
ஆ ஆ காலைல
மகேந்திரன் போய் வாங்குவானாம்ல.
ஆமாம் வாங்குவான், காலைல காலையில் வாங்குவான்.
ஆ
நேற்றா யாபப்படுத்தணும்.
அப்படியா?
போன வருஷம் போன முடியல, வீட்டுக்குள்ள வாங்க முடியல.
அது போல இப்போ என்னடா ஒருத்தரும் வரல அப்படின்னு.
வாலி வா வாடா.
பாலி நான் அதில் ஊற்றிருக்கேன்.
வேல் முருகனுக்கு, வேல் குமரனுக்கு, செந்தமிழ் குமரனுக்கு, நதிக்குடி பாலசுப்பிரமணிய கடவுளுக்கு அரோகரா
அரோஹரா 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 அரோஹரா
ரோகரா ரோகரா
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் குமரனுக்கு
ரோகரா ரோகரா
அரோஹரா.
அரோகரா.
ரோகரா
வேல் முருகனுக்கு
முருகனுக்கு அரோகரா.
ரோகரா ரோகரா.
வெற்றிவேல்
அரோஹரா.
வெற்றிவேல் வெற்றிவேல்.
வீரவேல். முதல்ல வேலை
இந்த வரைக்கும் போய்
ஏழு வேல்
எந்திரி சாமி, நீ ஏதோ குடிக்கியா?
வாலியா
வாளியில ஒரு குட்டிச்சட்டி மாதிரி எடுத்து வராங்க, தீர்த்த மாதிரி கொடுப்பாங்கல்ல, வாளியில கழுவி நீ இது என்ன கீழே விட்டா தீர்த்தம் கொடுக்கறது.
தானே வாலி கேட்டான்.
இது
அதான் ஒரு மாடல ஒரு
சந்தனம் ஊற்றிட்டேன்.
மாத்திரம்
கடைசியா
இந்தா.
ஏ சமையல் வாலி, இந்த வாலி வாலி சமையல் வாலி
வேலும் சந்தனத்தை ஒன்று சந்தனத்தை வந்து ஒன்று பவுடர் தானே
இரு தம்பி, இரியா தம்பி.
இல்ல, சமையல் எல்லா கறியெல்லாம் இருக்குல்ல.
எல்லா சட்டியும் எல்லா வீட்லயும் கறிவலி பழகி தான் இருக்கும்.
வேலு
இல்ல நம் வீட்டு அது சொல்லல, ஈயவாளி இந்த சில்வர்னா தெரியாது.
சந்தனம் பவுடர்
வாலி தான் கேட்டாங்க மொட்டை கட்டி.
கிழங்கு கரெக்டா போட்டாங்க.
என்ன வாளி
யாரு மியூட் ஆகாது.
சாமி புண்ணார கட்டுங்க சாமி.
அது அந்த
அந்த வாய்ப்பை மாத்தி வச்சுக்கோ. நான் மரத்துல ஊற்றணும்.
சாமி அப்ப அதை தொடங்க லேசா. ஏடா இருக்கு என்னதை தட்டை தொடங்க.
இல்ல இன்னும் தண்ணி ஊத்தணும்ல.
விகுதி அபிஷேகம் பண்ணணும்ல சாமி, தண்ணி விட்டுட்டு அது கூட விகுதி நம்ம பூஜைக்கு எடுக்கணும்ல.
தனியா கையில
விகுதி கூட அப்படியே ஒட்டிக்கிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
விபூதியை சொல்லுங்க. விபூதி
இது எங்க சாமி? அதான் போனேன்.
நம்ம குறுக்கு வச்சுக்கோங்க. செல்ல குறுக்கு வச்சுக்கிறேன். யாரும் எடுக்க விடாம. கேட்டா ஜாமி ஏன் ஜாமிங்க?
ஏய் வெட்டி
ஆ ஆ அப்படித்தான் சொல்றான்.
நல்லா இருக்கே அது. அப்படியே பிடிச்சி போடாம படிக்கிற படி அப்படியே அப்படியே படி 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 தெரியாம மாதிரியே படிக்க.
ஏலே ஏலே முத்துமுரா ஏலே உச்ச ஒரு வாஞ்சலையா?
இல்லை சும்மா இருக்கேன். ஏன் சொல்ல இல்லை
முருகன் எங்க எங்க சொல்லையா?
அந்த தட்டை வைங்க மணி.
பரவாயில்ல.
அவர் நல்லா படிப்பாரு.
தண்ணி தண்ணி ஊத்துங்க.
எப்படியாடா சொல்றேன்?
படிப்பான் படிக்க சொல்ல படிக்க சொல்ல சொல்லும்.
ரைட்டா வச்சுடு.
கூப்பிட்றேன்.
பாட்டு படிக்கிறேன் கந்தசஷ்டிக்கு பின்னாடியே.
பின்னாடி படிப்பியாம்ல? படி படி.
என்ன பாட்டா?
வழியில டிக்டாக் எடுக்கான் அவன்.
அவர் படிச்சாருப்பா தெரியுமா? யூடியூப்ல ஓடுது.
பண்ணுங்க.
அதுதான் போய் சிங்கிளா சிலையை மட்டும் எடுக்க மாதிரி இருக்கும். இவன் உடம்புலாம் தெரியக்கூடாது.
சூம் ஆகலை.
யூடியூப்ல போயிட்டு
அதை தொடங்குறியா?
கட் பண்ணிட்டு அதை மட்டும்
அதை ஏன் தொடச்சி எடுத்துரு.
சாமி லேசா போடுங்க.
வீடியோ
ஆமா, சந்தனம் போடவா விகுதி போட முடியல.
அதான் தட்டுக்கு சாமி.
வாங்கி வா ஓடம்னா
அபிஷேகம் நடக்கும்போது ஜூம் பண்ணுங்க. தம்பி அபிஷேகம் நடக்கும்போது ஜூம் பண்ணுங்க.
வண்டி எடுக்கும்.
எது உனக்கு வேண்டாங்களே, சைடா வச்சு தாம்பரத்தில் ஊற்றுவோம்.
அதான் விட்டு தட்டு.
லைவ்ல ஓடுங்க யூடியூப்ல.
இதாங்க சாமி தொடச்சி வா.
யூடியூப் உனக்கு வந்துடும் கொஞ்ச நேரம்.
விபூதி போடணும்ல சாமி.
எப்படி லைவ்ல எடுக்குது?
நீ போயிட்டு வந்துரு.
ஒழுங்கா நீங்க கோயிலுக்கு வர போறியா, அச்சனத்துல வர போறியா?
நான் பார்த்துட்டு வந்து நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துரு. பூஜையில் இருக்கு.
இங்க வந்து தராசு போறியா?
உனக்கு லைவ் போட முடியாது.
உங்க ஊர்ல அண்ணன் நாங்க போறது
வேற பின்னால முன்னால இருக்கு.
அது லைட்டா தானே போடுவேன்.
அது லேசா தான் போடணும்.
வேல் முருகனுக்கு பிரியனுக்கு தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா கந்தனுக்கு முருகனுக்கு ஈசாவரனுக்கு அழகுமலை அழகுமலை முருகனுக்கு அதிகமலை முருகனுக்கு
ரோஹரா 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 ரோஹரா.
ஏ சாமி, அது சேர்த்து வெளியே வெளியே வச்சு சாமி.
அதிபதிக்கு சுவாமிமலை அழகனுக்கு அரோகரா.
அதான் சாமி, டீ கடையில் குடிச்சிட்டு வந்து சாமி.
அருணாச்சலமூர்த்திக்கு சிவாச்சலமூர்த்திக்கு அருணாச்சலமூர்த்திக்கு அரோகரா. மலை முருகனுக்கு மலை முருகனுக்கு அரோகரா அரோகரா.
வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, ஊதி பிரியனுக்கு, ஊதி பிரியனுக்கு, பண்டாரவடி வேலனுக்கு, பண்டாரவடி வேலனுக்கு, ஆண்டிமலை ஆண்டிக்கு, ஆண்டிக்கு, அப்பனுக்கு, சுப்பனுக்கு, கந்தனுக்கு, அழகனுக்கு, கதிர்வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா. இது போட்டோம், இது எல்லாரும் பார்ப்பாங்க, லைவ் போட்டோம். நீ இங்கனக்குள்ள கத்துங்க, அவன் அழிச்சிருவான். நாளைக்கு ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா அழிச்சிருவான்.
யூடியூப்ல போடுறான். பெரிய பாடகர், அதனால போட்டு விட்டு இது எங்க சேலை நாங்கெல்லாம் வச்சிருக்கோம் சொல்லி போயிடுவோம். நம்ம போட முடியுமா
<laughs>
முருகன் சேலை இல்லையா?
நீ தான் வீடு எடுப்பறா,
ரெண்டு ரெண்டு சொல்லு.
ஆ
எங்க அக்கா எடுத்தா வர எப்படி?
வெட்டிடி.
ஆ ஆமா,
சாமி, குடும்பத்துல எத்தனை பேரு?
அவ பெரியப்பா யூடியூப்ல நல்லா இருக்குல்ல.
ஒரு ஒரு வழி தானே கொடுப்பீங்க?
கிடக்குற ஒண்ணு
ஒரு வழி எடுக்கா?
நீ ஏன் போட்டா ஸ்டூடியோ ஒன்று வைக்க வேண்டியதானே?
ஏய்,
சந்தனம் இது போய் சந்தனம் இருந்துச்சு அது முத்தே.
பரவாயில்ல.
எந்த பெரியப்பா?
ஏய் எல்லாம் ஓடு, இதுல கேட்கும், அமைதியாரு.
பவுடர் தான் பவுடர் தான் பவுடர் தான் விடாங்க.
இல்ல அந்த பச்சை சந்தனம் கட்டோடு
கரைச்சி அடிக்கிறது வேற இந்த வாரம் ஒரு வாடி.
அதான் சந்தனம் தான் சர்பா.
என்ன கரண்ட் வச்சு மைக்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றி.
சூடம்
ஏய் பூஜாரி பாவாடை எடுக்க தள்ளி எடுத்துடுறா.
சாமி, இந்த வேலை எடுத்ததில்ல வை சாமி.
ஏன் வைக்கணும் கழுவிட்டோம்.
கங்கு கங்கு நீ கங்குல முடிக்கணும்.
ஐ
பொருள் வாழை உலையில போடுறது.
பச்சை போட்டு வாங்க.
வேலை வேலை அழைச்சிட்டீங்களா? அந்த வேலை சின்ன வேலை.
வாழை
வாலி வாலி வாலி
ஏ வாழை கொடுத்தா அது ஊத்து அதுவும்
ஆ ஏ தம்பி, ஏ வேல்மாறல் போடியா?
ஆ வேல்மாறல் ஐயா, வேல்மாறல் ஓடியா.
ஏய் செல்லுல வேல்மாறல் எடுத்து போட்டு
வேலுக்கு அபிஷேகம் பண்ணி கோ கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே கோயிலை கட்டி பண்ணுமாப்ல
வேல்மாறல் அடி வரும்.
அணைச்சிடணும்.
இந்த புண்ணியத்துல.
வேண்டுதல் எல்லாரும் ஒரே வேண்டுதலை வைங்க. அப்ப
ஆ சொல்லும் போது அரோரன்னு சொல்லி சேர்த்து அடிச்சு.
வாங்க, ஆறா போச்சு, ஒரு சாமி குளிக்கல.
இங்கே கூட இந்த காலையில் அஞ்சு மணிக்கு வந்தவங்க இங்கே தானே இருக்கு.
சாமி நீங்க எங்க இருக்கீங்க? மற்ற சாமி கூட எங்க போனாங்க?
ஒரு தானே வந்திருக்காங்க பாவம். போதுமா போடவா?
வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பூதி பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, ஸ்ரீ வேல்முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுத பாணிக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, சந்தனாபிஷேக பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சந்தனம் கமலம் கடம்பனுக்கு, ஸ்ரீ வேல்முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, ஸ்ரீ வேல்முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரோஹரா ரோஹரா ரோஹரா
வேல்முருகனுக்கு ரோஹரா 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 ரோஹரா
ரோஹரா ரோஹரா ரோஹரா ரோஹரா ரோஹரா
இல்லக்கா
ரோஹரா.
ரோஹரா ரோஹரா
வேல்முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு, நதிக்குடி செந்தமிழ் குமரனுக்கு, கந்தன் அலங்காரனுக்கு, கந்தன் அலங்காரனுக்கு அரோகரா.
ரோஹரா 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 ரோஹரா
செந்தமிழ் குமரனுக்கு, வடிவேல் குமரனுக்கு, வடிவேல் அரனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலும் மயிலும் துணை வேல்முருகனுக்கு அரோகரா.
ரோஹரா.
சாமி தண்ணி இந்த கப்பில் ஊற்றிட்டு போயிடும்.
வேல்முருகனுக்கு, சந்தன அபிஷேக பிரியனுக்கு, பால் அபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இல்லை பாலா கையேறா கையேறா.
தொடச்சு விடு சாமி, அப்படியே வலிச்சு விடு சாமி.
சாமி தள்ளிவா சாமி.
சாமி அங்க போங்க சாமி.
ஆ தாங்கி இருக்காரு போதும்.
நாமிகள்
இதுல வேற உள்ள பொக்களை இருக்கு.
அது ரொம்ப இதா இருக்கு. அது வேணாம் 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 வேணாம்.
செம்பு உள்ள போலையா?
சில்லடிச்சா குடிக்கல இந்தா. வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு,
ரோகரா ரோகரா
தடவை தடவை
வேல்முருகனுக்கு.
ரோகரா
தொடயக்கூடாது.
ரோகரா
வீடு எப்படி
ரோஹரா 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 ரோஹரா.
வேல்முருகனுக்கு பிரியனுக்கு ரோகரா முருகனுக்கு கடம்பனுக்கு ராமவேலனுக்கு அழகேசிய பிரியனுக்கு பிரகார மூர்த்திக்கு ரோகரா.
ஆரியா. வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, பச்சைமயில் வாகனனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு. ரோஹரா ரோஹரா.
நாங்க அப்படி தூக்கி ஊத்திக்கோங்க. தரேன்.
அடி அடி.